மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. ஒன்று இல்லை, இரண்டு அல்ல. ஐயா ஏற்கனவே பைக் நிப்பாருப்பா. தம்பி பைக்கு. அட என்னடா தம்பி இது? 27 மாடு முதல் செட்ல 27 27 27. முதல் பரிசு. ஹலோ, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய பருத்தூரினுடைய மண்ணின் மைந்தார் மாணிக்க மம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டு பந்தயத்திலே வரலாறு காணாத 81 வண்டிகள், 81 வண்டிகள். மூன்று கைப்பற்ற வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அறியக்கூடிய, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெருக்கிற கிருஷ்ணாமூர்த்தி, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் பாரியா, ஐயம்பாளையமா, தேவாரமா, புலிமலைப்பட்டியா, அரியக்குடியா, அதியரையா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நரியக்கூடிய சேர்ந்த ஆகிய தம்பியுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடிவேல் கே கே கிருஷ்ணமூர்த்தி, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரத்தை ஜுவால்கார், நான்காவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ், உறுதிக்கோட்டை கேட்ட அமரன் பிரகாஷ், நாகூர் பாலமுருகன். ஒன்றல்ல இரண்டுல 81 வண்டிகள், 81 வண்டிகள் வரலாறு காண. முதல் 3 செட்டு பந்தயம், 3 செட்டு பந்தயம், அதை தொடர்ந்து தேஞ்சிட்டு வாட்டு பந்தயம் உள்ளது. பைக் வந்துரு, பைக் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 81 வண்டிகள், 81 வண்டியா. பைக் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாங்குடி பிரகாஷ், ரத்தனா கோட்டை சேர்ந்த அமரன் பிரகாசுடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ், வெத்தனக்கோட்டை சேர்ந்த அம்மன் பிரதேசத்துடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிறார்கள் புரியா சார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளையபுரம்.
ஒரு வாரம் அடிக்கிறியா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கமல். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பெரிய மூன்றாவது பாலச்சந்திரன், நான்காவது அங்குசுவாமி, ஐந்தாவதாக கோட்டையூர் ராஜா. பைக் பைக் பைக்.
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கருப்பன கவுண்டர். திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கருப்பன கவுண்டர். முதல் பரிசு பெறுவதற்கு ரத்தின கவுண்டரா, ஐயம்பாளையமா, கோட்டை ஊரா, வெள்ளையபுரமா, புதுப்பட்டியா, ஐயப்பட்டாம்பட்டியா, கோவில்பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை. பைக் வராம வரச்சலுக்கு யார் பேசுறேங்க ஸ்கூட்டி யாரு வந்துருங்க. வாங்க பந்தயம் நடத்துறவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ரத்தின கோட்டை. யாரு தேங்காய் கடை தானே? தேங்காய் கடை அங்கிட்டு தள்ளி விடு. முதல் பரிசு பெறுவதற்கு ரத்தின கோட்டை, இரண்டாவதாக வெள்ளியபுரம், மூன்றாவதாக kottaiyur ஐயம்பாளையம், நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக ஐயப்பன்பட்டி. தம்பி என்னன்னு சொல்லுங்க, என்ன நினைச்சுக்காங்க?
ஓடி ஓடி.
சண்டை போடுற அளவுக்கு வச்சுக்கிறாங்க சரியா? சண்டை போடாத. எதுக்கு சண்டை போடுற? அவனோட ஏன்டா சண்டை போடுற?
ஓட்டாளி மாத்திரம் சொல்லணும்ல.
ஓட்டாளி மாத்திரம் சொல்லியா? அருண் ஓட்டுற யாரு பாடுறா? நீ பிராக்கெட்ல ஓட்டும் போது ஓட்டாளி பேர் எழுதணும்.
போட்டுருக்காங்க.
என்ன
அருண் போட்டுருக்காங்க.
தம்பி, சொக்கலிங்கபுரம் அருண் ஓட்டுருக்கு எந்த மாடுது? அருண் தானா? ரெண்டு அருண் எழுதிருக்கு. சொக்கலிங்கபுரத்துக்கு எழுதிருக்கு. kottaiyur தானே? கானடை தானா? இப்ப சொல்ல வேண்டியதானே இருக்கேன். அவனோட சண்டை வர்றேன். வேண்மையா போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் துணை. இது சொல்றதுக்கு என்னடா? ரெண்டு அருண் ஓட்டாளி எந்த அருண் என்ன? முதல் பரிசு பெறுவதற்கு கால்நடை காத்தான் சோலை ஆண்டவர் துணை, திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கல்பன கவுண்டர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ரத்தின கோட்டை. போடு போய் திருப்பினே அண்ணே, திருப்பினே பச்சை கொடி பாத்துப்பா. திருப்பினே டக்குனு சுத்தின போனே சுத்தினே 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 பாத்துப்பா. வந்தாட்டுங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. அப்போ மாடு ஒண்ணு தம்பி.
ஆ
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. வருந்தாட்டுங்க மாட்டேன் தம்பி. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிக்கணும். அப்போ ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது தம்பி. மாட்டை பிடிக்காத, ஒரு ஆள் பிடிய தம்பி. சொல்ற காது கேட்கல, கேட்கலையா? தம்பி மாட்டை விடுங்க.
ஏய் ஓடி ஓடி போ.
ஐந்தாவதாக புதுப்பட்டி கே அம்மா,
ஓடி ஓடி. ஏடா வழி விடு டேய்.
ஆறாவதாக வெளியூர் யூஜிபி அஜ்மல்கா.
போ.
6 வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வந்துருங்க தம்பி, போகுது கொண்டு போகுடா. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur அருணா, மாதுளங்கவையில் முருகேசனா, கொட்டையூர் குமாரா, மணப்பட்டி கமலா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு காணர் காத்தானா, ரத்தின கோட்டையா, மாங்குடியா? கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. வேண்மைவா. மீண்டும் முதலாவதாக காணர் காத்தார் சோலை ஆண்டவர் சொன்னார். ஐயம்பாளையம் கருப்பண கவுண்டார். வேண்மைவாப்பு. இரண்டாவது பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ். மூன்றாவது ஐயமுத்தம்பட்டி ராச வார்த்தையர் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சனா நம்பலாம். நான்காவது வீடு புதுப்பட்டி கே அம்பாள், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம். ஐந்தாவது வீடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை.
ஓடி ஓடி ரைட்டா ஓடி.
ஆறாவதாக வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் கான்.
முனிச்சாமி நீ மழக்கப்புங்கிற விஜயபாரதி முனிச்சாமி இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு கால்நடை தான் சோழ ஆண்டவர் சொன்னார். இரண்டாவதாக ஐயப்பத்தாம்பட்டி ராஜ பார்த்திபான், மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ், நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கிழக்கு மாவட்டம் மையம்பாளையம் கருப்பண கவுண்டர் ஓட்டி வருகிற சாரதி அரோர். சென்றில் கட்ட இருக்கு, சென்றில் கட்ட இருக்கு, ஓட்டாளிகள் கவுண்டா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ், இரண்டாவது ஐயப்பத்தாம்பட்டி ராஜ பார்த்திபான், இளஞ்சிப்பட்டி ஆண்டி அர்ச்சனை நம்பலாம். போடுப்பா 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 வேன் போடுப்பா, நீ மாடு ஓட்டிட்டிய.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாங்குடி பிரகாஷ் வேன் போடுப்பா. நான்காவது புதுப்பட்டி கே அம்பாள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்படாராம். ஐந்தாவது வெள்ளையபுரம் பிஜேபி அஜ்மல் கான், ஆறாவதாக புலிமலைப்பட்டி முனிச்சாமி. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க. வீடியோ பைக் விட்டுட்டு மத்த பைக் வந்து தொலைங்கடா, சொன்னா கேளுங்கடா. அதுவே உயிரை கொடுத்து மாடு ஓடிக்கிறங்க. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur அருணா, கொட்டையூர் குமாரா, மாவிலங்காவையில் முருகேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு கால்நடை காத்தான் சோழ ஆண்டவர் திண்டுக்கல் மாவட்டம் கற்பன கவுண்டர் ஐயம்பாளையம். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு ஐயப்பத்தாம்பட்டி ராஜா பார்த்திபன் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சுனன் நம்பலாம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ். லைன் இருக்கா மாங்குடியில? தம்பி மீடிய பைக்கு, நீ மீடிய பைக் ஓட்டுற பின்னாடி திரும்பி வந்து தொலைங்க. ரத்னக்கோட்டை அமரன் பிரதார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ரத்னக்கோட்டை அமரன் பிரதார் மாங்குடி பிரகாஷ். வேன்மதுவா வேன்மதுவானே வேன்மதுவானே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரத்னக்கோட்டை அமரன் பிரதார் மாங்குடி ராஜா பார்த்திபன் இளைஞப்பட்டி ஆண்டி அர்ச்சுனன் நம்பலாம். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சின்ன ராஜா.
ஓடி ஓடி.
ஆறாவதாக உங்களுடைய நம்ம புலிமலைப்பட்டி முனிசாமியா வெள்ளையபுரம் யூசிபி அர்ஜுனநாடா.
எல்லாம் முடிஞ்சு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிறகா ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் அதனால ஓட்டி வருகிற சாரதி மாவிலங்காவை முருகேசா. இரண்டாவதாக கர்நாடகா சோழ ஆண்டவன் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம். மூணாவது மணி பின்னாடி ஒரு பைக்
ஓடி ஓடி போ. ஆ ஓடி ஓடி போ போ போ.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக காணாடு.
ஓட்டுண்ணா ஓட்டுண்ணா ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கால்நடையாத தம்பி உள்ளோட்டி வண்டியில வரியா, வண்டியில வேறு முருகேசன் உள்ளோட்டி வண்டியில வரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வேண்டாம் ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாங்குடி பிரகா.
ஓடி ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக கால்நடை தோழி ஆண்டவர்தனா.
ஓடி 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 ஓடி
கடுமையான போராட்டம். உள்ளோட்டி வண்டியில உள்ளோட்டி வண்டியில தம்பி உள்ளோட்டி குறை சுந்தரபாண்டியா வேண்மதுவா.
ஓடி ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு காணொலி காத்தான் தோலை ஆண்டவர் துணை திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கருப்பண கவுண்டர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் ருத்ரக்கோட்டை அடைக்கலம் பார்த்த ஐயனார் அமரன் பிரதார் ரத்னக்கோட்டை அமரன் பிரதார். தம்பி அந்த பைக்காரியா வந்துருங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தாம்பட்டி ராஜா பார்த்திபன் இலங்கிப்பட்டி ஆதி அர்ஜுன் நம்பலாம் வேண்மதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக உங்களுடைய வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் கான். ஆறாவதாக புதுப்பட்டி கே அம்பாள். தம்பி வீரப்பி வாங்க போ, வீரப்பி வாங்க போ, மாடு கடுமையா கலந்துட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு மாவிலங்காவையில் முருகேசனா kottaiyur அருணா. கடுமையான போராட்டத்துக்கு ஐயோ ஐயோ ஐயோ. தம்பி உள்ளோட்டி வண்டியில இருங்க, உள்ளோட்டி வண்டியில இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு காணொலி காத்தான் சூறை ஆண்டவர் துணை வேண்போடு ஐயம்பாளையம் கருப்பண கவுண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ரத்னக்கோட்டை அமரன் பெறார் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவது ஐயமுத்தம்பட்டி ராஜ பார்த்திபன் இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பரா. முதல் பரிசு பெறுவதற்கு காணொலி காத்தா ஐயம்பாளையா. இரண்டாவதாக அமரன் பெறார் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக ஐயமுத்தாம்பட்டி இலங்கிப்பட்டியா. கொடிவாங்கிறேன், கொடிவாங்கப்பா, கொடிவாங்க, கொடிவாங்க. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமியா. முனிசாமியா கே அம்பாளா.